வாழ்வில் சாதனை படைத்த எல்லோருக்கும் சொல்லும்போதே தொண்டையை அடைக்கும் பெரும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. எல்லாவற்றிலும் மென்மையை கடைபிடிப்பது என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது பலசாலிகளின் ஆயுதம். எந்த ஒரு வேலைகளிலும் நீ காலம் தாழ்த்துவது என்பது தோல்வியடைய அந்த தோல்வியிடமே தோள் கொடுப்பதற்கு சமம். தன்னம்பிக்கை என்ற ஒன்றை உன்னிடமிருந்து சீர்குலைப்பதுதான் அச்சம். அதை போக்கும் மருந்தே தைரியம். வாழ்க்கையில் தினமும் வாய்ப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும். நாம் அதை உபயோகப்படுத்துவதும் அல்லது நிராகரிப்பதும் நம் கையில்தான் உள்ளது. தோல்வியும் துன்பமும் தனியே வருவதில்லை, கூடவே வலிமையையும் அழைத்து வருகிறது. மரணத்தை விட கொடுமையானது கவலை. மரணம் ஒருமுறை கொல்லும், கவலை நொடிக்கு நொடி கொல்லும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. மாற்றம் ஒன்றே மாறாதது. முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே வெற்றி பெறுகிறான். தடைகள் பல வரினும் கலங்கி நின்று விடாமல் நம்மால் முடியும் என்று நம்பிக்கையுடன் முயற்சி செய். வெற்றி உனதாகும். எனக்கு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும். தோல்விகள் தழுவும்போது ஏமாற்றம் என்று நினையாமல் மாற்றம் என்று நினையுங்கள். பாதிப்பு இருக்காது உங்களுக்கும் மனதிற்கும். இதுவும் கடந்து போகும். புன்னகையுடனான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் பகையில்லாமல் வாழும் வாழ்க்கையை நம்மிடமிருந்து பிறர் கற்றுக்கொள்வார்கள். வெற்றி உன் வசம், தன்னம்பிக்கை முயற்சி இருந்தால். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்று. தோல்வி என்பது முடிவல்ல, வெற்றி என்பது எளிதல்ல. நன்றி, வணக்கம்.